ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு புது வீடியோ உங்களுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம் பஸ்ஸில். சரிங்களா? ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஃபேமஸான இது பார்த்திங்கன்னா பால்கோவா ரொம்பவே ஃபேமஸ்ஸு ஸ்ரீவில்லிபுத்தூர்னாவே. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நம்ம போகிறது பார்த்திங்கன்னா ஆண்டாள் பெருமாள் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். சரிங்களா? அதை பாருங்கள், கோபுரம் தெரியுது. நேர் போய் வந்துட்டோம் பஸ்ஸில். சரிங்களா? சூப்பரான ஒரு பிளேஸு. சனிக்கிழமை அதுவும் பெருமாளை தரிசிக்கிறது ரொம்பவே சூப்பர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம பெருமாளை தரிசிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க, வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நீங்களும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சூப்பரான இயற்கையான ஒரு அழகோட கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவுக்கு ரொம்ப ஃபேமஸ்ங்க. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பால்கோவா பால்கோவான்ற கடை நிறைய இருக்குது. எல்லா பால்கோவாவும் ஒன்றா அப்படின்னா கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நல்லா ரொம்ப பால்கோவா சிறந்தது எதுன்னு பார்த்து நம்ம தான் வாங்கணும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் தான் போகணும்னு காமிச்சாச்சு. அதனால் உள்ளே போகிறோம். வாசலுக்கு, கோபுர வாசல், பெருமாளுக்கு அரோ கோவிந்தா கோவிந்தா போட்டு இனிதே தொடங்கலாம். வாங்க, எல்லாருமே ஃபேமிலியாக ஒரு ட்ரிப்பு. இங்கே வெயில் கொஞ்சம் கம்மி தான், அதனால் தைரியமாக போகலாம் பெருமாள் கோயிலுக்கு. சரிங்களா? பால்கோவா வந்து வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பெருமாள் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. சரிங்களா? நாங்கள் வந்து எதாச்சியாக உள்ளே போனோம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி தான் நம்ம வந்துருக்கோம். அந்த பெருமாள் கோயிலுக்கு நம்ம பார்க்குறோம்.
அந்த உள்ளே போனது பார்த்திங்கன்னா பெருமாள் ஆண்டாளையும் ரெண்டு பேருமே தூக்கி வலம் வர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா பார்த்துங்களேன்.
அந்த கோயிலுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். நிறைய பேர் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டாள் கோயிலை வந்து சன்னதி உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக காமிக்கிறேன். அங்கே பாருங்கள்,
எங்களுக்காகவே பெருமாளும் ஆண்டாளும் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வர வரையும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தூக்குற மாதிரி இருந்தது. கரெக்டாக நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் உங்களுக்காகவே சிறப்பாக இன்றைக்கி தோள் மேலே தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க.
உள்ள நுழைவாயில வந்து உள்ளே நுழையிறோம் ஆண்டாள் கோயில் சன்னதிக்கு.
அதனால் இன்றைக்கி நாள் இனிதே அமைஞ்சிச்சு.
எல்லாரும் வாங்க, சாமி தரிசனம் பண்ணலாம்.
வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், போகும்போதே
சாமி தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாமே இது பண்ணலாம்.
ஓகே சூப்பர். எல்லோரும் நீங்களும் போங்க. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நல்ல பெரிய தூணு, மணிமண்டபம் அது மாதிரி இருக்குது. எல்லாம் கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ரொம்ப கூட்டம் அதிகமாக கிடையாது. இன்றைக்கி சனிக்கிழமை தான் மேபி, ஆனால் இருந்தாலும் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. மேபி ஈவினிங் மேலே வருவாங்க வெயில் தால. நாங்கள் காலையில் போனோம், அதனால் வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை. சரிங்களா? ஈஸியாக சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், பெருமாள் அப்படியே கோல்டில் அப்படியே போட்டு அப்படி இருக்கிற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. சரிங்களா? இதில் தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம்.
எல்லாம் ஃபேமிலியாக பசங்க எல்லாருமே ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போயாச்சு. சூப்பராக பெயிண்டிங்கு, இந்த தூணு, இந்த வழிப்பாதை எல்லாமே சூப்பராக இருந்தது. சரிங்களா? இப்போ சம்மருக்கு நீங்களும் எல்லா இடமும் போயிருப்பீங்க, நீங்களும் போங்க. இதை பாருங்கள், இது வந்து ஆண்டாளோட கிளாஸ் பொட்டி, பணம் போடுற பொட்டி. பணம் போட்டால் விஷுவலாக அப்படியே எவ்வளோ ரூபாய் என்னன்றது எல்லாமே தெரியும். எல்லாமே போடுறாங்க. பசங்களும் போட்டுன்னு இருந்தாங்க. என்கிட்ட கேட்டு பசங்க நானும் போகணும்னு சொல்லி அடம்புடிச்சி வாங்கி அதில் பணம் போட்டிருக்காங்க.
போடு போடு. ம் ம் போடு.
இதை பாருங்க, போடுறான் பையன், போட்டான். எல்லோரும் போகணும்னு ஆசைப்பட்றாங்க.
போட்டியா?
நம்ம போகிறது அங்கே போய் எப்படி விழுதுன்ற மாதிரி அப்படியே கிளாஸ் மூலியமாக தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பெருமாள் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இப்போ தான் வரப்போகுது பெருமாளை தரிசிக்கும் வாய்ப்பு.
சன்னதி, ஆண்டாள் சன்னதி தரிசனம் பண்ணிட்டோம். பல்லாக்கும் தூக்கிட்டோம். சரிங்களா? நல்ல ஒரு இன்னைக்கு ஒரு நல்ல நாள்.
வெயிட் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
பல்லாக்கு தூக்கி சாமியை வழிபட்டது. இங்கே பாருங்க, பயங்கரமான ஓவியம்.
இங்கே பாருங்கள், எத்தனை தூணு பாருங்கள், அழகாக அப்படியே சூப்பராக அமைஞ்சிருக்குன்னா பார்த்துங்களேன்.
இங்கே பாருங்க, தூண்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்க.
எந்த அளவுக்கு ஜாலியாக பசங்க பாருங்கள் ஓடி ஆடுறாங்க.
பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க.
கோயில்னாவே சொல்ல தேவையில்லை, எல்லாமே நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க, நல்லா தரிசனம் கிடைக்கும், நல்லா சூப்பராக ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ஆண்டாள், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்.
எல்லாமே கோயில்னாவே உங்களுக்கே தெரியும்.
நல்ல நாள், அதுவும் சனிக்கிழமை இன்னைக்கு கரெக்டாக
சரிங்களா? அதுவும் நீங்கள் பெருமாள் கோயில் சனிக்கிழமை அப்படின்னா எப்படி இருக்கும் பார்த்துங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது எல்லாமே.
நாள் இனிதே அமைஞ்சிச்சு.
சரிங்களா? இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு இயற்கையான ஒரு தரிசனம்.
இங்கே பாருங்க,
இனிதே நல்லதே அமைஞ்சிச்சு.
கள்ளழகர் ஆஞ்சநேயா.
எல்லாருக்காகவும் இந்த வேண்டுதல், எல்லாரும் நலம் பெற வணங்கி வாழ்த்துகிறோம். பல்லக்கில் பெருமாள் ஆண்டாளை தூக்கிட்டு போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? ஆண்டாள் பெருமாள் உள்ளேருந்து கோயிலேருந்து ஒரு வளம் தூக்கிட்டு வர மாதிரி. சரிங்களா? இதுதான் நானும் முதல் தடவை தூக்கியிருக்கேன். இதுவரை தூக்கின அனுபவம் இல்லை. நிறைய பேர் தூக்கியிருப்பீங்க. யாராவது தூக்குறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், வருது பாருங்கள். எல்லாமே சேர்த்து தூக்கிட்டு வந்தோம். பெருமாளே கோவிந்தா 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 கோவிந்தா. இதை பாருங்க, தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். உங்களுக்காக மட்டும்.